அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு மகா வராகி டிவியின் மூலமாக நாம் அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் ஆலயத்தில் இருக்கின்றோம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் பேரம்பாக்கம் அருகிலே உள்ள அணைக்கட்டாபுத்தூர் என்ற அழகிய கிராமத்துல தான் நம்ம இருக்கோம். இங்கே செல்லியம்மன் ஆலயம் என்பது சாமுண்டீஸ்வராக வணங்குகின்ற அருள்மிகு செல்லியம்மனுடைய ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய மூலப்பூச்சாரியாக திரு திரு ஏகாம்பரம் ஐயா இருக்காங்க. தினமும் அம்மனை சோடச உபாசனையோடு அம்மனை அலங்காரம் செய்து அருள்மிகு செல்லியம்மனை ஆராதிக்கின்ற ஒரு தன்மையுடைய ஒரு சிறப்பு பொருந்திய கோயில். பேரரசர்களாலும் சிற்றரசர்களாலும் குறுநில மன்னர்களாலும் வணங்கப்பட்ட ஒரு கோயில் தான் இந்த கோயில். இந்த அருள்மிகு செல்லியம்மன் கோயிலுக்கு அருகிலேயே மிகப்பெரிய சிவாலயம் இருக்கின்றது. இந்த சிவாலயம் ஆதித்ய சோழனார் என்று சொல்லப்படுகின்ற ராஜராஜ சோழனுடைய தந்தையாக இருக்கின்ற ஆதித்ய சோழன் அவர்களால் கட்டப்பட்டது. ஒரு இரண்டு வருடங்கள் முன்பாக தான் இங்கே இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடைபெற்றது. செல்லியம்மனுடைய ஆலயம் என்று சொன்னாலே அங்கே அருகிலே பாடல் பெற்று புகழ்பெற்ற சிவாலயம் இருப்பதுதான் சிறப்பம்சமாக சொல்லப்படுகின்றது. பிராமி, கௌமாரி, மாகேஸ்வரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி என்ற ஆறு தெய்வங்கள். இவர்கள் அனைவரும் சேர்ந்த சக்தி தான் சாமுண்டீஸ்வரியாக உருமாறுகிறார்கள். இந்த சப்த கன்னிகள் சப்த மாதர்களுடைய அம்சம்தான் இந்த சாமுண்டேஸ்வரி. இந்த சாமுண்டேஸ்வரி அம்சத்தோட தான் இந்த அருள்மிகு செல்லியம்மன் கோயில் இருப்பதாக, திருவுருவ சிலை இருப்பதாக தமிழ்நாடு தொல்பொருள் ஆராய்ச்சித்துறை சமீபத்தில் ஆய்விலே வெளியிட்டுள்ளது. சிறப்பு பொருந்திய இந்த கோயிலுடைய தன்மை என்று சொன்னால், பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டே உன்னை மறவாமை வேண்டும் சொல்வோம். பிறப்பை தருபவனும் செல்லியம்மாள், இறப்பிலிருந்து நம்மளை மீட்பவனும் செல்லியம்மாள் என்று சொன்னால் ச மிக பெரிய ஒரு தத்துவமுடைய ஒரு தெய்வீ சக்தி உடையவங்க தான் இந்த அருள்மிகு செல்லியம்மா, அணைக்கட்டாபுத்தூர் செல்லியம்மா. ஏனென்று சொன்னால் இந்த கோயிலிலே வருடா வருடம் ஆடி மாதம் நான்காவது வாரம் இங்கே திருவிழா நடைபெறுகின்றது. அந்த திருவிழால தீமிதி திருவிழா நடக்கும். அங்கே அம்மனுடைய கருவறையிலே ஒரு பானை வைத்து அந்த பானையிலே ஒரு கத்தியை நிற்க வைப்பார்கள். எந்த வித பசையும் இல்லாமல் நிற்கும் அந்த கத்தி. அந்த திருவிழா முடிஞ்சு கற்பூர ஆரத்திக்கு அப்புறம் தான் அந்த கத்தி தானாக வெளியில வரும். அது வரைக்கும் சக்தி கட்டிப்பட்டு அது நிற்கும். பெருமாள் சக்தி தாங்குவதாக ஒரு ஐதீகம். இந்த மட்பானை குடத்துல வந்த ஐந்து எலுமிச்சம்பழம் இடுவாங்க. யாரெல்லாம் இந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கி உட்கொள்கிறார்களோ அந்த பெண்ணிற்கு கருவை சுமக்கின்ற பாக்கியம், பிள்ளை பேறு பெறுகின்ற பாக்கியம் தரும். இதுதான் இந்த செல்லியம்மாவுடைய ஐதீகம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும், உயிருக்கு ஆபத்து எது இருந்தாலும் இந்த செல்லியம்மானுடைய சன்னதிக்கு வந்தாலே போதும். இங்கே அம்மா வந்து அவங்களுடைய அதீத சக்தி நம்மளோடய வந்து அந்த உயிரை மீட்டு கொடுப்பாங்க. இந்த கோயிலில் வந்து பெரும்பாலும் வந்து திரைசீலை மூடி இருக்காது.
யார் வேணால் வந்து செல்லியம்மாவை பார்க்கலாம். அங்கே ப அந்த க கம்பி போட்டு அந்த கதவு இருக்கும். பெரும்பாலும் இந்த கிராமத்தில் உள்ள மக்கள்கள் எல்லாரும் ஏதாவது ஒரு தொழில் நிமித்தமாக, கல்யாண நிமித்தமாக, சுப நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக என்ன உத்தரவு வேணும்னாலும் இந்த அம்மாவுக்கு கற்பூரம் ஏற்றி வேண்டி நிற்பார்கள். அப்போ கருவறையிலேருந்து கவுளி சத்தம், பள்ளி சத்தம் கேட்கும். அப்படி சத்தம் வந்தது என்று சொன்னாலே இந்த அம்மா உத்தரவு கொடுத்தார்கள், அது அந்த கா செயல் ஜெயமாகும் என்பதுதான் ஐதீகம். அதே போல இந்த அம்மாவை வணங்கிவிட்டு சென்றோம் என்று சொன்னால் அங்கிருந்து ஒரு எலுமிச்சத்தை எடுத்துக்கொண்டு அந்த உயிருக்கு போராடி இருக்கவர்கள் எல்லையில கொண்டு அவங்க கையில வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க உயிரை மீட்காம அந்த செல்லியம்மா வரமாட்டாங்க. அது வரைக்கும் அங்கேயே இருப்பாங்க. இதுதான் ஒரு கொரோனா காலகட்டத்துல இந்த கிராமத்துல இருக்க மக்கள் இங்க இருக்கின்ற பல தொழிற்சாலைகளெல்லாம் செஞ்சு தொழில் செய்துட்டு வந்தாங்க. ஆனா ஒரு முறை கூட அவங்க யாருக்குமே இங்கே கொரோனா பாதிக்கப்படலை. இங்க அதே மாதிரி கொரோனா நோயால இங்க கிராமத்தை சேர்ந்தவங்க ஒருத்தவங்க கூட இறக்கல. இந்த ஊரை சேர்ந்த ஒரு மருமகள் திருவள்ளூர் சென்று தன் தாய் வீட்டில் தங்கியிருந்தாங்க. அந்த தாய் வீட்டில் தங்கியிருந்த காலத்துல நிறமாச கர்ப்பிணி, அவங்களுக்கு கொரோனா வந்தது. எக்மோர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் செஞ்சிருந்தாங்க. அதுக்கு ரெண்டு வாரம் முன்னாடி பெரிய பெரிய அங்கே பெரிய மருத்துவருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களும் கூட இறந்து போயிட்டாங்க. ஆனால் இங்கே இந்த செல்லியம்மன் கோயிலில் இந்த கிராமத்தில் இந்த பால்குட இதெல்லாம் எடுத்து செல்கின்ற அதற்கு இந்த பூ பூஜைக்கெல்லாம் அந்த பெண்களுடைய விளக்கு பூஜைக்கெல்லாம் தலைவியாக இருக்கின்ற திருமதி அலமேலு அம்மா அவர்கள் என்ன செய்தாங்க, மனசார வேண்டிட்டு எக்மோர் ஹாஸ்பிட்டல் அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு வச்சாங்க. நம்ப மாட்டீங்க, உயிருக்கு போராடி ரத்த போக்குல உயிருக்கு போராடி கொண்டிருந்த அந்த மகளானது மீண்டது மட்டுமில்லை, அந்த செல் எலுமிச்சம்பழம் இருந்த அந்த ஒரு வாரத்திற்கு அந்த எக்மோர் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையிலேயே ஒருத்தங்க கூட இறப்பே கிடையாது. அந்த குழந்தைகள் மகப்பேறு மருத்துவமனையில ஒரு இறப்பு கூட கிடைக்கல. இந்த செல்லியம்மா ஏழே நாள்ல மீட்டு அந்த குழ பெண்ணை மீட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதுதான் இந்த அம்மாவோட சிறப்பு. பிறப்பு வேண்டும் என்றாலும் இந்த அம்மா கிட்ட வேண்டணும். அதே போல நம்ம இறப்பிலிருந்து தப்பிக்கணும்னாலும் இந்த அம்மாவை வேண்டும். அதுதான் அணைக்கட்டா புத்தூர் செல்லியம்மனுடைய அற்புதம். இந்த அம்மா என்ன கேட்டாலும் தருவாங்க. காளியினோட அம்சமாக செல்லியம்மா இங்க சொல்லப்பட்டாலும் கூட, ஆனா எங்க அம்மா மூணு அடியில அலங்கார பூஷணியாக அம்பிகையாக காட்சி அளிப்பாங்க. அதுதான் இந்த அம்மாவோட ரொம்ப சிறப்பு. அந்த அம்மா சின்ன திருவுருவ அமைப்பு தான், ஆனா அழகுன்னா அழகு, அம்மா அவ்வளோ அழகு. இங்கே உலாவுவதா பெரும்பாலும் வந்து இங்கே இந்த வயல் வரப்போட இருக்கும். இந்த அம்மா வந்து இந்த சேலை கட்டிட்டு இந்த வயல் வரப்புல எல்லாம் வந்து கைத்தறி சேலை தான் இந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பெண்ணோட உடம்புல வந்து எனக்கு கைத்தறி சேலையோடு இருந்தால் தான் நான் உலா போகும்போது எனக்கு சுலபமா இருக்குன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு இந்த அம்மா சக்தி உடையவங்க. பல நேரங்கள்ல உச்சி காலத்துல இரவு நேரத்துல தான் இந்த அம்மா உலா வருகின்ற ஒரு தன்மை பலரும் காண கிடைக்காத ஒரு காட்சி. நிறைய பேருக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. பிரம்மாண்ட சொரூபிணி, காளியாகவும் மகா காளியாகவும் கையில மண்டையோட்டோட கபாலத்தோட பல கைகள், இடுப்பை சுத்தி பல கைகளோட என் மகளுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. அப்படி இந்த இலுப்ப மர பக்கத்துல காட்சி கொடுத்தவங்களும் இருக்காங்க. அதே போல கருவறையில சாந்த சொரூபிணியாகவும் காட்சி கொடுக்குறாங்க. இந்த அம்மா கிட்ட நீங்க என்ன கேட்டாலும் அது கிடைக்குங்க. அதுதான் இந்த அம்மாவோட சிறப்பு. இந்த செல்லியம்மா நீங்க கேட்டதை கேட்டவரும் கொடுப்பாங்க. ஆடி மாதம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த கிராம கோயிலாக இருந்தாலும் தினமும் இங்க கோயிலில் வந்து சிறப்பு பூஜைகள் நடைபெறும். திரு பெருமாள் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்த கிராமத்து மக்கள்னா இந்த அம்மனை அவ்வளோ போஷிக்கிறாங்க. திரு ஏகாம்பரம் ஐயா அவர்களுடைய தொலைபேசி அழைப்பு நான் கொடுக்குறேன். என்னைக்காவது இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னா இங்கே பூசாரி ஐயாவை தொடர்பு கொண்டீங்க என்று சொன்னால் அவர்கள் பூஜைக்குரிய முறைகள், நீங்களே அபிஷேக பொருட்கள், புடவை, மாலை எது வேணால் வாங்கிட்டு வரலாம். உங்களுக்கு வேண்டுதல் பலித்தது பிறகு இங்கே செல்லியம்மன் கோயிலுக்கு வந்து இவர்களிடம் வந்து பூஜைக்கு ஏற்பாடு செய்து நீங்கள் அம்மாவுக்கு அபிஷேகம் செய்து கொள்ளலாம். அமைதிக்கு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த எல்லையில ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதுங்க. ஒரு பல வருஷம் கத்துண்ட அந்த தியானத்தோட அத்தனை சக்தியும் இந்த செல்லியம்மா இந்த சூழல்ல கொடுப்பாங்க. ஒரு முறை இந்த எல்லைக்குள்ள வந்து அமைதியாக அந்த கருவறை சூலத்துக்கு முன்னாடி அமர்ந்து பாருங்களேன், இந்த அம்மா அவ்வளோ சிறப்பாக தருவாங்க. இந்த அம்மனுக்கு உண்டான எண்ணெய் என்ன அப்படின்னு கேட்டால் இலுப்ப எண்ணெய். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அம்மனை சுற்றியே இலுப்ப மரங்க தான் அது இருக்கும். அதுவும் இங்கே ப இந்த மரம் பார்த்தீங்கன்னா அரச மரமும் இலுப்ப மரமும் ஒன்றா வளர்ந்துருக்கும். அதாவது சிவனும் சக்தியும் ஒன்றா இருக்கின்ற ஒரு அம்சம்தான் இங்கே செல்லியம்மா பாருங்க. இது வே அரச மரமும் ஆகும் இலுப்பு மரமாக சேர்ந்த அமைப்பில் இங்கே காட்சி கொடுப்பாங்க. இங்கே சுற்றிலும் இந்த அமைப்பு தான் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அங்கே வேப்ப மரம், பெரிய வேப்ப மரம் பார்த்துருக்கீங்கல்ல, அங்கே தான் பெரிய பாளையத்து அம்மனுக்கான பூஜை இருக்கும். வெறும் அகல் விளக்கு தான் ஏற்றுவாங்க. ஆனால் அங்கே தான் பாளையத்தம்மாக்கு வருடா வருடம் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வேப்பன் சேலை கட்டுவாங்க. அப்படி உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த அம்மா கிட்ட வேப்பன் சேலை கட்டுறேன்னு வேண்டினீங்கன்னா போதுங்க. அடுத்த முறை நீங்கள் ஆடி மாதம் வரத்துக்குள்ள உங்களோட வேண்டுதலை அவங்க வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதுதான் பாளையத்தம்மாவும் பவானி அம்மாவும் இங்கே வீட்டிருக்கின்றார்கள். கூழ்வார்த்தனும் இங்கே நடைபெறும். அதே போல் செல்லியம்மா அமைதியின் ஸ்வரூபமாக அலங்கார பூஷணியாக புன் அழகுன்னா அழகு, குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ்ச்சிழுப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடையை எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றார் மறித்த பிறவியும் வேண்டுவதா இம்மாநிலத்தைன்னு சொல்லி பாடுவாங்க நடராச பெருமான. ஆனா இந்த அம்மாவோட புன் சிரிப்பு அது போலதான் இருக்கும். அவ்வளோ அழகு. அந்த அம்மாவோட சிரிப்பை பார்க்கறதுக்கே காண கண்கோடி வேண்டும். அந்த சிரிப்பே நம்மளுடைய அத்தனை கஷ்டங்களையும் மீட்டு தருகின்ற ஒரு அமைப்பு தான் சாமுண்டீஸ்வரியாக இருக்கின்ற செல்லியம்மனுடைய ஆலயம். கிராம தெய்வம், குலதெய்வமாக இருக்கின்ற ஒரு அம்மனாகவும் இங்கே காட்சியளிக்கின்றார்கள் இந்த செல்லியம்மா. இந்த செல்லியம்மாவை நாடி வாருங்கள்.
ஓடி வாருங்கள். நினைத்த இடத்துல இந்த காணொலியிலே செல்லியம்மாவை நினைச்சிடுங்க, அவங்க உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்வார்கள். அதுதான் இந்த அம்மாவுடைய சிறப்பு அம்சம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோண வட்டம் பேரம்பாக்கம் அருகிலே அணைக்கட்டாப்புத்தூரிலே திரு அருள்மிகு செல்லியம்மனுடைய ஆலயம் இருக்கின்றது. வருகின்ற நான்காவது ஞாயிற்றுக்கிழமை பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிகப்பெரிய திருவிழா நடைபெறும். வருடா வருடம் நடைபெறும். திரு ஏகாம்பரம் பூசாரி ஐயாவையுடைய தொலைபேசி அழைப்பு கொடுக்குறேன். பூஜைக்கு கலந்து கொள்பவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இங்கே இருக்கின்ற கிராமத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் சேர்ந்து ஊர் கூடி தேரெழுத்து வருடா வருடம் இந்த திருவிழாவை தினமுமே சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எளிமையான ஒரு அழகான ஒரு கிராமம், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு மக்கள், உங்களுடைய பக்திக்கோ உங்களுடைய வேண்டுதலுக்கோ தடையே செய்யாத மக்கள். இந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு மக்கள், இந்த கோயிலை எடுத்து நடிக்கின்ற அந்த குழுவை சேர்ந்த அனைவருமே இனித்த முகத்தோட தான், சிரித்த முகத்தோட தான் அன்பா உங்க பிரார்த்தனை நீங்க செலுத்துங்கன்னு சொல்லிட்டு அன்பா நம்மளை வழி நடத்துவாங்க. அவ்வளோ அழகான ஒரு அழகிய அணைக்கட்டாபுத்தூர் கிராமம். இந்த செல்லியம்மன் எவ்வளோ அழகு பொருந்தியவங்களோ அதே போல இந்த கிராமத்தை சேர்ந்தவர்களும் அன்பானவர்களாக இருப்பாங்க. வாருங்கள், அன் அம்மனுடைய அன்பை தேடி நாடி உங்களை அழைக்கின்றேன். செல்லியம்மா கேட்ட வரத்தை கேட்டவாறு தருவார்கள். ஓம் சக்தி செல்லி மாகாளியே போற்றி.